எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன் நானு. என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, பேரண்டிங் பத்தி நிறைய சொல்றீங்களே, அது அவ்வளவு முக்கியமா? எல்லாரும் குழந்தை பெத்துக்கிறாங்க, எல்லாரும் அதை வளர்க்குறாங்க, குழந்தைகளும் வளர்ந்து வேலைக்கு போயிடுறாங்க, ஸோ அவங்களுக்கே இது ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டார் அவரு. சத்தியமா தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. அதாவது குழந்தையினுடைய நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் சேர்க்கிறது மட்டும் இல்ல, நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, வருங்கால சமுதாயத்தை நீங்க ஆரோக்கியமாக உருவாக்குவது இந்த குழந்தை வளர்ப்பு பேரண்டிங்ன்றதை பொறுத்தே இருக்குது. ஒரு குழந்தையினுடைய மனநிலை பசுமரத்து ஆணி போல், அதாவது ஒரு பச்சை மரத்துல ஒரு ஆணியை அடிச்சீங்கன்னா எப்படி வேகமா இறங்குதோ அது போல ஒரு குழந்தையின் மனநிலையும் அப்படித்தான் இருக்கும். நீங்க எப்படி வளர்க்குறீங்கன்றதை பொறுத்தே நல்ல விதமாக அவங்க அன்பு செலுத்தி நீங்க வளர்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல பெரிய ஆளா வருவதற்கு எதிர்காலம் அவங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க வந்து அரட்டி உங்களுடைய ஆசைகளை அவள் மீது திணித்து வளர்த்தீர்கள் என்றால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் உண்மையிலே வீணடிக்கப்படும். இது நிறைய பேருக்கு தெரியல, தெரிந்திருக்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்பவும் மாட்டேன்றாங்க. ஒரு குழந்தை எதிர்காலத்துல பேரும் புகழும் பெற்று இந்த உலகத்துல பெரிய ஆளா வந்தாலும் அந்த வந்தாலும் பெற்றோர்களைத்தான் அந்த கிரெடிட் போய் சேரும். பெற்றோர்கள் தான் அதற்கு காரணம். ஒரு குழந்தை சரியா வரல, இந்த சமூகத்தினால அசிங்கப்படுத்தப்பட்டது அப்படின்னாலும் அது பெற்றோர்கள் தான் அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.